Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா AND function பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த AND function வந்து எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு மல்டிபிள் கண்டிஷன்ஸ் இருக்கும் பொழுது நம்ம வந்து AND function வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து சாம்பிள் டேட்டா இருக்குது. ஸோ இப்போ வந்து இங்கே ஒரு சினாரியோ வந்து இருக்குது. இதில் என்னென்னா, இப்போ சேல்ஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே சேல் பண்ணியிருக்கணும். சேம் டைம் வந்து அட்டண்டன்ஸ் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கணும். அப்படி இருந்தாங்க அப்படின்னா அந்த எம்ப்ளாயி வந்து டூர் வந்து எலிஜிபிள், அவங்களுக்கு வந்து ஃப்ரீ டூர் வந்து ஆஃபீஸில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் சினாரியோ. யார் யார் எலிஜிபிள் யார் யார் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா AND function வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் வந்து ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். ஈக்குவல் டு போட்டு ஏஎன்டி அண்டு அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து லாஜிக் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த வேல்யூ வந்து கிரேட்டர் தென் ஃபைவ் தௌசண்ட் வந்து இருக்கணும். அடுத்து கம்மா கொடுத்துட்றேன். அதே மாதிரி இந்த வேல்யூ வந்து கிரேட்டர் தென் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கணும். அதாவது நைன்ட்டி போட்டாச்சு. ஸோ இப்போ க்ளோஸ் பேக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரூன்னு வந்துருச்சு. ஏன்னா இங்கே ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இருக்குது, இங்கே வந்து அட்டண்டன்ஸும் வந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸுன்னு வந்துருச்சு, இங்கே ஃபால்ஸுன்னு வந்துருச்சு. என்ன ரீசன் அப்படின்னா இங்கே வந்து சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, அட்டண்டன்ஸ் மட்டும்தான் இருக்குது. இங்கே வந்து சேல்ஸும் அதிகமாக இருக்குது, அட்டண்டன்ஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து AND function வந்து யார் யார் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி ட்ரூன்னு கொடுத்துருச்சு. இதில் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எனக்கு வந்துட்டு எஸ் நோ அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வரணும். அதாவது எலிஜிபிள்னா எஸ்ன்னு வரணும், இல்லை எலிஜிபிள் இல்லைன்னா நோன்னு வரணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி if function வந்து யூஸ் பண்ணுறேன். If use பண்ணிட்டு ஓப்பன் ப்ராக்கெட் கொடுத்துட்றேன். ஸோ இதில் கமா கொடுத்துட்டு வேல்யூ வந்து ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா எஸ் கொடுத்துட்றேன், எஸ். வேல்யூ வந்து ட்ரூவாக இல்லை அப்படின்னா நோ கொடுத்துட்றேன். இப்போ க்ளோஸ் பேக்கெட் கொடுத்துட்றேன், என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட் வந்து இவங்கெல்லாம் எலிஜிபிள்னு சொல்லி எஸ்ன்னு வந்துருச்சு, மற்றவங்களாம் வந்து நோன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி if and and function use பண்ணி நீங்கள் வந்து மல்டிபிள் கண்டிஷன்ஸ்க்கு வந்து ஈஸியாக வந்து ரிசல்ட் வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னாலும் லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.